Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
10 நிமிடத்தில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயார் செய்து உலக சாதனை படைத்த தனியார் கல்லூரி மாணவர்கள். ரகம் ரகமாக காட்சிப்படுத்திய ஆம்லெட்டுகளை கண்டுகளித்து சுவைத்து பார்த்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர். செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் அருகே பிரபல சென்னை அமிர்தா கல்லூரி மாணவர்கள் உணவு தயாரிப்பில் புதிய சாதனை படைக்க விரும்பினர். அதன்படி 10 நிமிடங்களில் 1000 வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனையை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த உலக சாதனை நிகழ்வினை சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்பு மாணவர்கள் தயாரித்து காட்சிப்படுத்திய 1000 ஆம்லெட்டுகளை பார்வையிட்டார். பின்பு அதனை சுவைத்து பார்த்துவிட்டு பாராட்டுகளை தெரிவித்தார். உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி கல்லூரியின் முதல்வர் பூமிநாதன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 500 மாணவர்கள் பங்கேற்று 1000 ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனையை ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிறுவனம் உலக சாதனையாக அங்கீகரித்தது. அதைத் தொடர்ந்து ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிறுவனர் கார்த்திக் குமார் கல்லூரி முதல்வர் பூமிநாதனிடம் உலக சாதனை சான்றிதழ் மற்றும் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். பின்பு மாணவர்கள் தங்களது உற்சாகத்தை வெளிக்கொண்டு வரும் வகையில் கத்தி கூச்சலிட்டு அரங்கத்தை அதிர வைத்து மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
Chennai Amrita International Institute of Hotel Management Chengalpattu campus world record, Einstein world record பண்ணியிருக்கோம். அதாவது 1200 டிஃப்ரெண்ட் வகையான ஆம்லேட்டை 8 நிமிஷத்தில் தயார் பண்ணி world record, Einstein world record இன்றைக்கி சாதனை பண்ணியிருக்கோம் நாங்கள். இதன் மூலமாக ஏற்கனவே இருந்த ரெக்கார்ட் வெறும் 200 ஆம்லேட் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பிரேக் பண்ணி 1200 விதமான டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஆம்லேட்டை 8 நிமிஷத்தில் 500 ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாங்க. இதுதான் record break, highest omelette in shortest minute அப்படிங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்டாக இன்றைக்கி ப்ரூவ் ஆகிருக்கு. இந்த நிகழ்வில், ஈவெண்ட்டில், ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டில் நம்ம செங்கல்பட்டோடைய கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் நேரடியாக கலந்துக்கிட்டு மாணவர்களையும் வாழ்த்துனாங்க. அவங்க மூலமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலும் கிடைச்சிது. ஸோ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு மூலமாக, ஐன்ஸ்டீன் வேர்ல்ட் ரெக்கார்டு மூலமாக ஒரு பெரிய ஒரு மைல்கல்லை உலக அளவில் சாதித்த பெருமைக்கு சென்னை சமிரா ஸ்டூடெண்ட்டுக்கும் அது காரணமாக இருந்த செஃப் ராஜகுமார் டீமுக்கும் மனமாற வாழ்த்துகிறோம்.
சார், டீம் எத்தனை ஒர்க் பண்ணியிருந்தாங்க?
மொத்தம் 500 ஸ்டூடெண்ட்ஸ். ஆக்சுவலாக 500 ஸ்டூடெண்ட் 8 நிமிஷத்தில் 1200 வகையான ஆம்லேட்டில் தயார் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
சார், குறிப்பாக என்னென்ன வகையெல்லாம் ஆம்லெட்டில் கலந்தாங்க சார்?
வெஜ், நான்வெஜ் ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. அதில் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வெரைட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 டைப் அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்.
அது சிறுதானியம் எதனா கலக்கப்பட்டதா சார்?
சிறுதானியம், சைவம், அசைவம் இது எல்லாமே என்னுடைய காம்பினேஷனும் அதில் இருக்குது.
ஓ.
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து புரதச்சத்துங்கிறது புரோட்டீன் ரொம்ப முக்கியமாக தேவை. அதுலேயும் முக்கியமாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 2 முட்டையாவது எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷனாக இருக்குது. ஸோ அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரு எக்குல எவ்வளோக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறதையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக 1200 வகையான வெரைட்டியில் க்ரியேட் பண்ணது மூலமாக உடம்புக்கு புரதத்தோடைய தேவை எந்தளவு முக்கியம், எக்கோடைய தேவை எந்த அளவுக்கு முக்கியங்கிறத இதன் மூலமாக மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைஞ்சது.